இந்த ரெவிதீம் அந்த அந்த நிகழ்ச்சி நமக்கு தெரியும்ல. ரெவிதீம்ல மோசே மலையில் மேலே ஏறினான். உங்களுக்கு தெரியும், அந்த நிகழ்ச்சி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மலை மீது அவன் ஏறி அவங்க சண்டை பயங்கரமா நடக்குது. கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுத்து அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார். கையை தாழ விடுகையிலே அமலேக்கியர்கள் மேற்கொண்டார். இது நடந்தது நமக்கு தெரியும். நிறைய தடவை நம்ம இதை வச்சுதான் நம்ம இப்ப கையை தூக்கியே நம்ம ஜெபிக்கிறோம். டெய்லி ஜெ ஜெபிக்கிறது அதுக்காக தான். ஏன்னா நம்ம கையை தூக்குனா ஆண்டவர் நம்மையும் நம்முடைய ஜனத்தையும் அவர் காப்பாற்றுவார். நல்லா கவனிங்க. மேற்கொண்டார் என்ற வார்த்தையை நம்ம பல விதங்களில பிரிச்சுக்கோங்க. நமக்கு ஜெயத்தை கொடுப்பார், காப்பாற்றுவார், மறைவில் வைப்பார், குணமாக்குவார், நம்மளை விடுதலையாக்குவார், சாவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், மரணம் வராது, ஜெயம் வரும், திருமணம் நடக்கும், குழந்தை பேரும். கையை உயர்த்தி நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது.